வணக்கம். திருமாலின் அவதாரங்கள் பத்து. இந்த பத்து அவதாரங்கள் எப்படிப்பட்டவை என்பதை சொல்லுகிற போது மனிதகுல வளர்ச்சிக்கு ஏற்ப அது சொல்லப்படும். நீரிலும் பிறகு நிலத்திலும், நீரிலும் நிலத்திலும், பின்னர் நிலத்தில் மட்டும் என்று உயிரினங்களாக தோன்றி பாதி மனிதன் பாதி மிருகம் என்று வந்து பின்னர் வளர்ச்சி நிலை கண்டு ஆயுதங்களை மாற்றி, அதாவது முதலிலே கையே ஆயுதமாக, பின்னர் கோடாரி ஆயுதமாக, பின்னர் வில் கலப்பையை ஆயுதமாக ஏந்திய அந்த வடிவமாக, பின்னர் சக்கரம் என்று பல்வேறு ஆயுதங்களை தாங்கிய உருவமாக நாம் எம்பெருமானை காணுகின்றோம். இந்த பத்து அவதாரங்களுள் ஆறாவது அவதாரம்தான் பரசுராம அவதாரம். இவர் திரேதாயுகத்தைச் சேர்ந்தவர். ஆறாவது அவதாரமாகிய இவருடைய தந்தையார் பெயர் ஜமதக்னி முனிவர், தாயார் ரேணுகாதேவி. தந்தையாரிடத்திலே மிகுந்த பாசம் கொண்டவர். ராமனைப் போன்றே தந்தையாரிடத்திலே மிகுந்த பாசம் கொண்டவர். இவர் மிகுந்த தவமும் அதே அளவு கோபமும் கொண்டவர். இவருடைய வரலாற்றில் முன்பகுதி தனியாக பார்க்கின்றோம். பின்னர் ராமாயணத்தில் ஒரு இடத்தில் வருகின்றார். மகாபாரதத்திலும் இவருடைய பங்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அவதாரத்தை நாம் பார்ப்பது ஆச்சரியம். இவருடைய வரலாறு பற்றி சொல்லுகிற போது மூலக்கதையாக சொல்வது, இவருடைய தாயார் ரேணுகாதேவி கற்பிற் சிறந்தவர். புராண வரலாறுகள் மிக அழகாக சில செய்திகளை சொல்லுகின்றன. அவற்றில் ஒன்று, நாம் மனதால் கூட தீயவற்றை நினைக்கக்கூடாது, நினைத்தால் அதனால் துன்பம் ஏற்படும் என்பதை காட்டுவதற்கு சில செய்திகளை கதைகளாக வைத்திருப்பார்கள். சான்றாக, ஜமதக்கினி முனிவரின் மனைவியாகிய ரேணுகாதேவி தினசரி ஆற்றுக்கு நீரெடுத்து செல்வதற்கு போவார். கையிலே குடம் கொண்டு போக மாட்டார். நம்ம ஊர்களை கூட கிராமத்தில் பழமொழி உண்டு, கோளாறுக்கார தங்கச்சி குடம் எடுக்காமல் தண்ணிக்கு போனாலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த புராணங்கள்லேருந்து வந்திருக்கலாம். பிறகு எப்படி அவர் நீர் சேர்ந்து கொண்டு வருவார் என்றால், மணலை இப்படி கையிலே குடம் போல செய்தவுடன் அங்கே குடம் உண்டாகும், அதில் தண்ணீர் கொண்டு வருவார். இப்படி வழக்கமாக செய்கிற அவர் ஒரு நாள் மணலை சேர்க்கிற போது அந்த நீரிலே ஆகாயத்தில் சென்ற கந்தர்வனுடைய உருவம் தெரிய, அழகாக இருக்கிறானே என்று மனதுக்குள் நினைத்தவுடன் அவருக்கு கிடைத்த அந்த சக்தி பயனற்று போனது. குடத்தை உருவாக்க முடியவில்லை. மனதினால் பிறழ்ந்தாள். அதனால் அவள் வருத்தத்தோடு வந்தபோது அதை அறிந்து கொண்ட அவருடைய கணவராகிய ஜமதக்னி முனிவர் கோபம் கொண்டு தன்னுடைய மகன்களை அழைத்து, மூத்தவனை அழைத்து, உன் தாய் மனதிலே பிழை செய்து விட்டால் அவளுடைய தலையை வெட்டிவிடு என்றார். ஆனால் அவர் மறுக்கவே, இளைய மகனை கூப்பிட்டு நீ செய் என்று சொன்னவுடன் இளைய மகனாகிய பரசுராமன் சற்றும் தயங்காது தன்னுடைய கையிலிருந்த கோடாரியை, பரசு என்றால் கோடாரி என்று பொருள், அது சிவபெருமானிடத்திலே தவமிருந்து பெற்றது, அதனை வைத்து தன்னுடைய தாய் என்றும் பாராமல் தலையை துண்டித்து விட்டார். துண்டித்தவுடன் சகோதரர்கள் தடுத்தார்கள், அவர்கள் தலையும் துண்டித்தார். இதை பார்த்து மகிழ்ந்து போன தந்தை, மகனே, நீயே தந்தை சொற்கேட்ட தனையன், உனக்கு என்ன வேண்டும்? இறந்து போன இவர்களெல்லாம் நீங்கள் உயிர்ப்பித்து தர வேண்டும். திகைத்து போனார் அவர். அதன்படி அவர்களை நீ பிழைக்கவை என்று சொல்ல, தாய் உடலை இணைத்த போது தலையையும் இணைத்த போது சிறு மாறுதல் ஏற்பட்டது. அதனால் மாரி என்ப கடவுள் தோன்றினாள் என்ற வரலாறு ஒரு பக்கம் இருக்கிறது. பரசுராமர் தந்தைக்கு வேண்டிய அத்தனையும் செய்து வருவார். ஒரு முறை கார்த்தவீர அர்ஜுனன் என்கின்ற மன்னன் தன் படைகளோடு ஜமதக்னிமுனியுடைய பர்ணசாலைக்கு வந்தான். அப்படி வந்தபோது அங்கு அவர் வேள்வி செய்து கொண்டு இருந்ததை பார்த்து, எங்களுக்கு தங்குவதற்கும் இடமும் உண்பதற்கு உணவும் வேண்டும் என்று கேட்க, உடனே தருகிறேன் என்று அந்த ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு உணவு கொடுத்தார். அந்த மன்னன் வியந்து, இது எப்படி உங்களால் முடிந்தது என்று கேட்டான். என்னிடத்தில் ஒரு பசு இருக்கிறது, அது காமதேனு, கேட்டதை தரவுள்ளது, தேவலோகத்து பசு என்று சொன்னவுடன் அதை எனக்கு கொடுங்கள், என் நாட்டுக்கு பயன்படும் என்றான். அவர் மறுக்கவும் அந்த பசுவை களவாடி கொண்டு சென்று விட்டான். இதை கேள்விப்பட்ட பரசுராமர் வேகமாக ஓடி வந்து தந்தையாருடைய கவலையை போக்க வேண்டும் என்று அவன் மீது படையெடுத்து சென்று அவனை கொன்று அவன் தலையை கொய்துவிட்டு பசுவை கொண்டு வந்து தந்தையிடத்தில் கொடுத்தார். அப்படி தலையை கொய்துவிட்டு பசுவை கொண்டு வந்தவுடன் அவருடைய தந்தையார் மகிழ்ந்து, நீ அந்த பசுவை கொண்டு வந்ததற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், இருந்தாலும் மன்னனை கொன்றிருக்கலாகாதே என்று சொல்லிவிட்டு, இதற்காக நீ எல்லா தலங்களுக்கும் சென்று தவம் செய்து வா என்று சொல்ல, அவ்வாறே த தலங்கள் தோறும் அவர் தவம் செய்ய சென்றார் என்பதை நாம் பார்க்கிறோம். சரி, இத்தோடு இவருடைய கதையினுடைய பகுதிகள் முடிவடைந்து விட்டதா என்றால் இன்னும் இருக்கிறது. ராமாயணத்திலே வருகிறார், பாரதத்திலே வருகிறார், பின்னர் அவர் எங்குதான் இருக்கிறார் என்ற கேள்விகளுக்கு தொடர்ந்து நாம் செய்திகளை பார்ப்போம். நல்ல சிந்தனைகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.